தடயம் செய்திகள் வாசிப்பவர் ரிக்ஷிகா ஜெகநாத். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்காவில் ஆயுள் தண்டனை பெறும் இலங்கையர். யாழ்ப்பாணத்திற்கு வந்து உலக கிண்ணத்தை ஆவலுடன் பார்வையிட்ட மக்கள். ஏர்நிலம் தொண்டமைப்பின் மூலம் கிளிநொச்சியில் இடம்பெற்ற உதவி வழங்கல். கிவுல் ஓயா திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நெடுங்கேணியில் மாபெரும் போராட்டம். தற்போது விரிவான செய்திகள். அமெரிக்காவில் நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய குற்றச்சாட்டில் இலங்கையர் ஒருவர் அமெரிக்காவில் ஆயுள் தண்டனை பெறுகின்றார். நாற்பது வயதான ஒரு கனடிய நாட்டவர் சமூக ஊடகங்கள் மூலம் நூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை இலக்காக கொண்டு பல ஆண்டுகளாக பாலியல் சுரண்டலில் ஈடுபட்டதை நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டுள்ளார். கனடாவில் இதேபோன்ற குற்றங்களுக்காக முன்னர் தண்டனை பெற்ற இவர் அமெரிக்காவிடம் தற்காலிகமாக சரணடைந்த பின்னர் கடந்த டிசம்பர் மாதம் மூன்றாம் திகதி கைது செய்யப்பட்டதாக அமெரிக்க நீதித்துறை தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள டி டுவெண்டி உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடர் இலங்கையும் இந்தியாவும் இணைந்து நடத்தவுள்ள நிலையில் தொடருக்கான உலகக்கிண்ணம் நேற்று பிற்பகல் மூன்று பதினைந்து மணியளவில் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்திற்கு எடுத்து வரப்பட்டது. யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தின் முன்றலில் நடைபெற்ற நிகழ்வில் யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் திரு மருதலிங்கம் பிரதீபன், யாழ் மாநகர சபை முதல்வர் கௌரவ மதிவதனி விவேகானந்தராஜா, துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் அழைப்பிதழ் பெற்ற முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டு உலக கிண்ணத்தை பொதுமக்கள் பார்வைக்காக காட்சிப்படுத்தினர். இந்த நிகழ்வில் அதிகாரிகள், விளையாட்டு வீரர் வீராங்கனைகள், கிரிக்கெட் ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் பெருமளவில் கலந்து கொண்டு கிண்ணத்தை நேரில் பார்வையிட்டு உற்சாகம் தெரிவித்தனர். கிரிக்கெட் ரசிகர்களிடையே விழிப்புணர்வையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தும் நோக்கிலும் உலக கிண்ணத்தை நேரில் காணும் அரிய வாய்ப்பை வழங்கும் வகையிலும் இந்த கிண்ணம் நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து காட்சிப்படுத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கதாகும். ஏர்நிலம் தொண்டமைப்பின் ஊடாக சுவிஸ்லாந்து மரத்தினி ஞானலிங்கேஸ்வரர் ஆலய ஏற்பாட்டில் சுவிஸ்லாந்து வாழ் தாயக உறவான உயர்திரு பத்மநாதன் விக்னேஸ்வரன் அவர்களின் நிதி பங்களிப்பில் கிளிநொச்சி யூனியன் குளம் ஆத்தாக்க பாடசாலையில் கடந்த இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று மாணவர்களுக்கான சீருடை, மதிய நேர சிறப்புணவு மற்றும் கற்றல் கற்பித்தலுக்காக நிழற்பட பிரதி இயந்திரம் என்பவை கையளிக்கப்பட்டது. கிளிநொச்சி மாவட்டத்தில் மிக பின்தங்கிய கிராமமான யூனியன் குளம் கிராமத்தில் அமைந்துள்ள இப்பாடசாலைக்கு கிடைத்த இந்த உதவி வாய்ப்பு ஒரு வர வரப்பிரசாதமாகும் என பாடசாலை சமூகத்தினர் தெரிவித்துள்ளனர். அந்த வகையில் இவ்வுதவிக்கு கரம் கோர்த்த திரு பத்மநாதன் விக்னேஸ்வரன் குடும்பம் ஆயுள் ஆரோக்கியத்தோடு நீடூழி வாழ வேண்டும் என ஏர்நிலம் நன்றியுடன் கரம் கூப்பியுள்ளது. இவ்வுதவியானது ஒரு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து நூற்று அறுபது ரூபாய் பெறுமதியில் வழங்கப்பட்டுள்ளது. எனவே இவ்வுதவிக்கு நிதி நல்கிய திரு பத்மநாதன் விக்னேஸ்வரன் மற்றும் மரத்தினி ஞானலிங்கேஸ்வரர் ஆலய பரிபாலன சபையினருக்கும் பாடசாலை சமூகத்தினரும் தமது நன்றிகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்துள்ளனர்.
இலங்கை அரசினால் மேற்கொள்ளப்படவுள்ள கிவுல் ஓயா திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நெடுங்கேணியில் குறித்த போராட்டமானது இன்று நெடுங்கேணி பேருந்து நிலையத்திற்கு முன்பாக ஆரம்பமாகி நெடுங்கேணி பிரதேச செயலகம் நோக்கி போராட்டக்காரர்கள் பேரணியாக சென்றுள்ளதுடன் போராட்ட கோரிக்கைகளை உள்ளடக்கிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு வழங்குவதற்கான மகஜர் நெடுங்கேணி பிரதேச செயலாளரிடம் கையளிக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் அழிக்காதே அழிக்காதே காடுகளை அழிக்காதே, அபிவிருத்தி என்ற போர்வையில் தமிழர் தாயகத்தின் இனப்பரம்பலை மாற்றும் கபட நாடகத்தை நிறுத்து, வேண்டாம் வேண்டாம் கிவுல் ஓயா வேண்டாம், இனப்பரம்பலை மாற்றும் செயற்பாடுகளுக்கு முற்றுப்புள்ளி என்ற என்பிபி அரசின் தேர்தல் அறிக்கைக்கு என்னாச்சு, வடகிழக்கை பிரித்தது ஜேவிபி, வவுனியா வடக்கை பிரிக்குது என்பிபி என பல வசனங்களை உள்ளடக்கிய பதாகைகளை தாங்கியவாறும் கோஷங்களை எழுப்பியவாறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த போராட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பிரதேச சபை தவிசாளர்கள், கட்சி பிரமுகர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் தலைவர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கூட்டத்தை நீங்கள் பிரிக்காமல் நீங்கள் ஒற்றுமையாக இருப்போம். ஒழுங்குபடுத்துங்கள், வரிசை கிரமத்தை கடைப்பிடியுங்கள். அப்பொழுதுதான் ஊர்வலம் மெல்ல மெல்லமாக ஆர்ப்பாட்ட கண்டன பேருக்கும் பேரணிக்கும் ஒத்துழைப்பு தாருங்கள். நாங்கள் இப்பொழுது.
நிலம் எமது நிலம். வவுனியா வடக்கு, வவுனியா வடக்கு, வவுனியா வடக்கு. வடக்கு கிழக்கை பிரித்தது ஏவிபி. வடக்கை பிரித்தது ஏவிபி. வடக்கு கிழக்கை பிரித்தது ஏவிபி. வடக்கு கிழக்கை பிரித்தது ஏவிபி. வடக்கு கிழக்கை பிரித்தது ஏவிபி. வேண்டாம் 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 வேண்டாம். அழிக்காதே அழிக்காதே அழிக்காதே. மறிக்காதே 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 மறிக்காதே.